சிறிய பூந்தொட்டி ஒன்றினை இளம் பெண் ஒருவர் சாப்பிடுகின்ற வகையிலான காணொலி ஒன்று வெளியாகி அனைவரது கவனத்தை மீட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்பொழுது ஐம்பத்தி இரண்டாக உயர்ந்திருக்கின்றது என்று செய்தி வெளியாகி இருக்கின்ற நிலையில் நடிகர் பார்த்திபன் எதற்காக அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்படுகின்றது என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இளம் பெண் ஒருவர் பூந்தொட்டியை சாப்பிடுகின்ற வகையிலான காணொலி ஒன்று வெளியாகி அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. இன்ஸ்டாகிராம் பக்கம் ஒன்றிலே குறித்த காணொலி வெளியிடப்பட்டிருக்கின்ற நிலையில் ஐந்து கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களின் கவனத்தை அந்த காணொலி ஈர்த்திருக்கின்றது. ஒரு பூந்தொட்டியில் செடி ஒன்று இருக்கின்றது. ஒரு இளம்பெண் அந்த பூந்தொட்டியை சாப்பிடுகின்ற வகையில் அந்த காணொலி அமைந்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பாகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது பாகத்தில் அந்த பூந்தொட்டி சொக்லேட்டால் செய்யப்பட்டிருக்கின்றது. அது எவ்வாறு சொக்லேட்டால் செய்யப்பட்டது என்பது தொடர்பாக அது விவரிக்கின்றது. ஆக மொத்தத்தில் இரண்டு பாகங்களாக குறித்த காணொலி வெளியாகி இருக்கிறது. முதல் பாகத்தில் பூந்தொட்டியை பெண் சாப்பிடுவது போல அந்த பாகம் அமைந்திருக்கின்றது. இரண்டாவது பாகம் சொக்லேட்டால் அந்த பூந்தொட்டி உருவானது தொடர்பான காட்சிகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் சொக்லேட்டால் ஒரு பூந்தொட்டியை உருவாக்கி அதை சாப்பிடுவது போல ஒரு காட்சியை அந்த பெண் உருவாக்கி இருக்கின்றார் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது. அந்த பெண் எந்த நாட்டை சேர்ந்தவர் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. இன்ஸ்டாகிராம் பக்கம் ஒன்றில் குறித்த காணொலி வெளியாகி இருக்கின்றது. பல்வேறு விதமான காணொலிகள் வெளியாவது வழக்கமாக இருக்கின்றது. வினோதமாகவும் வித்தியாசமாகவும் அந்த காணொலிகள் இருக்கும். அந்த வகையில் தான் தற்பொழுது வித்தியாசமான ஒரு காணொலியாக இந்த காணொலியை பதிவு செய்து அந்த இளம்பெண் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டு ஐந்து கோடிக்கும் அதிகமானவர்களின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றார். மற்றொரு செய்தியாக, தமிழகத்தில் கள்ளச்சாராயம் குறித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி இரண்டாக அதிகரித்திருப்பதாக இன்று காலை வெளியான செய்திகளிலே அறியக்கூடிய வகையிலே இருந்தது. இந்த சம்பவத்தை பலரும் கண்டித்து வருகின்றார்கள். திமுக ஆட்சியில் கடந்த வருடமும் இவ்வாறு கள்ளச்சாராயத்தை குடித்து பலர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வருடமும் தொடர்கின்றது. இந்த சம்பவம் திமுகவின் அலட்சியம் என்று கூறப்படுகின்றது. ஏற்கனவே பொலிஸ் நிலையத்திற்கு பக்கத்திலும் அதேவேளை பொது இடங்களிலும் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு வந்தது என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. யூடியூபரான சவுக்கு சங்கர் இது தொடர்பாக தெரிவித்திருக்கின்றார். திமுகவின் அரசியல்வாதிகளுக்கும் இந்த கள்ளச்சாராய விற்பனைக்கும் தொடர்பு இருக்கின்றது என்று சில மாதங்களுக்கு முன்னர் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல நாம் தமிழர் கட்சியின் செயற்பாட்டாளரும் இவ்வாறு கள்ளச்சாராயம் அதிக அளவில் அந்த பகுதியிலே புழங்குகின்றது என்பது தொடர்பாக ஒரு முறைப்பாட்டையும் அவர் கொடுத்திருக்கின்றார். இவற்றையெல்லாம் கடந்து அங்கு கள்ளச்சாராயம் விற்பதற்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் இவ்வாறு ஒரு துயர சம்பவம் தற்பொழுது இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு குடும்பத்தில் எல்லாம் தாயும் தந்தையும் ஊரில் இந்த சம்பவம் எல்லாம் பதிவாகி இருக்கின்றது. தாய் ஏதோ ஒரு மருந்து என்று நினைத்து அதை குடித்ததாக மகள் கூறிய ஒரு காணொலி எல்லாம் வெளியாக இருந்தது. இவ்வாறு தாயும் தந்தையும் இழந்து பிள்ளைகள் தவிக்கின்ற சூழல் எல்லாம் நிலவி வருகின்றது. இந்த சூழ்நிலையில் உயிரிழந்த குடும்பங்களுக்கும் அதேவேளை கள்ளச்சாராயம் குடித்து வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வருகின்ற குடும்பங்களுக்கும் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் முதற்கட்டமாக உயிரிழந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டிருந்தது.
அதை தொடர்ந்து சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுகின்ற போது தாய் தந்தை இழந்த பிள்ளைகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் வைப்பிடப்படும், அவர்களுக்கு அரசு சலுகைகளில் முன்னுரிமை கொடுக்கப்படும், அவர்களின் படிப்பு செலவுக்கு பணம் வழங்கப்படும், அவர்கள் அரசு விடுதிகளில் எங்கும் தங்கி படிக்கலாம் என்று பல்வேறு சலுகைகளை அறிவித்திருக்கின்றனர். இவ்வாறான சூழ்நிலையில் ஏற்கனவே தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எதற்காக கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு நிதி கொடுக்க வேண்டும் என்கின்ற கேள்வியை கேட்டிருந்தார். அதே போல நடிகர் பார்த்திபனும் தற்பொழுது அதனை கேட்டிருக்கின்றார். காரணம், இவற்றை ஊக்குவிக்கின்ற வகையில் இந்த சம்பவங்கள் அமையும் என்பதுதான் அவர்களது கருத்தாக இருக்கின்றது. ஆனால் மக்கள் பலர் தெரிவிக்கிறார்கள், அவர்கள் குடித்து இறந்து விட்டார்கள், அவர்களது குடும்பத்தை யார் பார்ப்பது, அந்த குடும்பத்தையும் அரசாங்கம் தானே பொறுப்பேற்க வேண்டும் என்று பலர் கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். அதற்கு பதிலடியாக சிலர் கூறுகின்றார்கள், ஒருவர் தீவிரவாத செயற்பாட்டில் ஈடுபட்டு நான்கு பேரை கொலை செய்தால் அவருக்கும் அந்த குடும்பத்திற்கும் சம்பந்தம் இல்லாவிட்டால் அந்த குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணமும் வழங்கி அவர்களது பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்கும் உதவலாமா என்கின்ற கேள்வியை எழுப்புகின்றார்கள். ஆகையால் உலகிலே எந்த நாட்டிலும் நடக்காத அதிசயம் இந்தியாவில் தமிழகத்தில் நடக்கின்றது. கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு நிதி கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இராணுவத்தில் இருந்து உயிரிழந்தவர்களுக்கோ அல்லது அல்லது நாட்டுக்கு பெருமை சேர்த்து விட்டு உயிரிழந்தவர்களுக்கோ எந்தவித உதவியும் அந்த நாட்டில் வழங்கப்படுவதில்லை. அவ்வாறு ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான ஒரு நாடு, கொலை செய்பவர்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற ஒரு திமுக அரசு அமைந்திருக்கின்ற ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்கின்றது என்கின்ற பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.